மன்சூர் சார் பண்ண அட்டகாசம் சொல்லுங்க.
மன்சூர் சாருக்கு எவ்வளோ நண்பர்கள் இருக்காங்கங்கிறது இந்த படத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா உண்மை உண்மை.
தன்னோட நண்பர்களை ஃபுல்லாக அழைச்சிட்டு வந்து ஆளுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து படம் முழுக்க ஒரு நிறைவாக, ஒரு நகைச்சுவையாக, ஒரு அற்புதமான ஒரு கலகலன்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதனால் மக்கள் எல்லாரும் சரக்கு பாருங்கள், சரக்கு அடிக்காமல் பாருங்கள். படம் முழுக்கவே அட்டகாசம்தான். அவர் வந்து எப்போ பார்த்தாலும் அட்டகாசம்தான் பண்ணுவார். நார்மலாலாம் இருக்க மாட்டார், கொஞ்சம் அட்டகாசமான ஆள் தான். இப்போ எங்களுக்கு ஒரு காட்சி அமைப்புப்படி நான் டிராஃபிக் இன்ஸ்பெக்டரு, அவர் குடிச்சிட்டு வர்ற ஒரு லாயர், சட்டப்படி லாயரு குடிச்சிட்டு வராரு. நான் வண்டியை மறிக்கிறேன், மறித்து லைசன்ஸ் எடு, ஆர்சி புக் எடு, அதெல்லாம் எல்லாம் இருக்கே உனக்கு எதுக்கு அப்படிம்பாரு. எனக்கு தானே அதை வேணும், உனக்கு எதுக்கும்பாரு. நீ குடிச்சிருக்க அதனால் ஊது அப்படிம்பேன். அப்போ டேரக்டர் சொன்னார், இந்த சைடில் உங்களுக்கு வாமிட் எடுப்பார் பார்த்துக்கங்கன்னாரு. சரி சொல்லி குடிச்சா ஊதியா ஊதியா ஊதியாம்பேன். அவர் டக்குன்னு ஊதுற மூஞ்சிலே வாமிட் எடுத்தார். என்ன பண்ணுறது, அவர் குடிச்சிருக்கிறது கரெக்டாக பண்ணணுங்கிறதுக்காக கரெக்டாக பண்ணுறாரு. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிகிட்டே இருப்பார். அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. பொதுவாக என்ன கேட்டிங்கன்னா, ஒரு நடிப்பில் என்ன கேட்டிங்கன்னா, யாருமே ஒரு நடிகர்னா ஒரு கண்ட்ரோல் இருக்கும் இல்லையா, அது கண்ட்ரோல் ஆக மாட்டார்.
ஏய், என்ன இது, எனக்கு தெரியாம என்ன நடக்குதுங்க?
வாங்க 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 வாங்க, welcome welcome welcome.
வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க? வாங்க வாங்க, பாரதி கண்ணன் வாங்க. டைரக்டர் இவர் தான் பட டைரக்டர், அவர் கோ டைரக்டர்,
ஆமா sir, writer writer writer
துரை. வாங்க கேமராமேன், கேமராமேன்
ஒளிப்பதிவாளர்.
ஆமாம்,
வாங்க வாங்க. இப்போ நீங்க தான் பெரிய சேனல் பண்ணி
போதண்டா
writer writer.
அவர் லிப்லாக் கிஸ் எல்லாம் கொடுக்குறாரு.
சார், நீங்கள்
தண்ணி விடு.
சார் உட்காருங்களா?
எனக்கே தெரியாம ஃபைட் சீன் எடுத்துட்டு இருந்தோம்னா
உட்காருங்களா?
சார் சார் பீர் கொடுக்குறாங்க சார்.
ஓகே சரக்கு.
ஆ,
இப்படிதான்
வாயில திறப்பாங்கன்னா வாயில திறக்கிறாரு.
ஏய், குடிக்கிற தண்ணிப்பா, நல்லா பாத்துக்கப்பா. தீர்த்தம்.
மந்திரம் ஏதாவது சொல்லணுமா?
அல்ல, ஐயோ ஏப்பா நீ இருக்கிற வில்லங்க மாட்டாருன்னு இருக்கிற. சொல்லுங்க. 29ஆம் தேதி வருது சரக்கு, உலகம் முழுக்க வருது.
ஆமா,
ஒரு 400 திரையரங்குகள் கிடைக்கலங்கிறதுனால 29க்கு தள்ளி இருக்கோம். அதையும் போட்டாங்க, சரக்கு தள்ளுது அப்படின்னு போட்டாங்க.
சரக்கு அடிச்சாலே
சரக்குன்னா தள்ளதானே செய்யும் சார்.
சரக்குனா தலை தான் சார் செய்யும்.
ஆமாம் ஆமாம், டேட்டுக்கு சரியான டேட்டுக்கு தள்ளுது. அதனால்
எல்லாரும் சரக்கு பாருங்க,
எல்லாரும் வந்து
நீங்க வந்து
எல்லாரும் சரக்கு அடிச்சோ அடிக்காமலோ திரையரங்குக்கு வந்து அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
சரக்கு அடிக்காம சரக்கை பாருங்க பாருங்க.
நான் சொன்னால் அவங்க செய்ய மாட்டாங்க.
சரி, ரைட்டு. ஆமாம்,
எல்லாம் வாங்க தியேட்டருக்கு வாங்க படம் பாருங்க அப்படின்னாலும் அவங்க பார்க்க மாட்டாங்க.
பாருங்க, கூப்பிட்டு போலாம், பார்க்க வைக்க கூடாது.
அவங்ககிட்ட காசு இருந்தால், மிச்சம் மீதி காசு இருந்தால் ஜிஎஸ்டி கட்டினது போக, இந்த டோல்கேட்டு கட்டினது போக, அப்புறம் இந்த கேஸுக்கு அதுக்கு இதுக்குன்னு கட்டினது போக, இந்த 6000 ரூபாயில மிச்ச காசு ஏதாவது அது வரைக்கும் இருந்துச்சுன்னா உங்கள் கை காசு போட்டு படம் வந்து பாருங்கப்பா, நல்லா இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி திட்டிட்டு போங்க, அவ்வளோதான். என்ன இவங்களாம் பேசிட்டாங்களா?
நல்லா இருந்தா 4 பேர்கிட்ட சொல்லுங்க.
டைட்டில் தான் சார் எப்பவுமே ராஜாதி ராஜ ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்தவராய கிருஷ்ண காமராஜர் mansoor alikhan பாராக் பாராக் அவ்வளோ பெருசாக வைப்பீங்களே, ஏன் இதில் இவ்வளோ சின்னதாக பேர் வச்சிங்க?
ம்,
சார் சரக்கு
டைரக்டர் சாய்ஸ்.
ஆமாம், நான் கொப்புரான சத்தியமானதான் வைக்க இருந்தேன்.
ஆ
கொப்புரான சத்தியமானதான் பதிவும் பண்ணேன் முதல்ல.
ம்
அப்புறம் சரக்குன்னு வைங்கன்னு டைரக்டர் தான் அவர் சரக்கு பாண்டா பெரிய ரொம்ப சரக்குன்னு அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஷார்ப்பாக இருக்குது.
தமிழ்நாட்டிலேருந்து விளக்கணும் அப்படின்னு.
இல்லை, இதில் வந்து நல்ல சரக்கு இருக்குது, அதனால தான் சரக்குன்னு வச்சுருக்காங்க.
அப்போ நல்ல சரக்கு தமிழ்நாட்டில் இல்லைங்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா?
அந்த சரக்குல
இல்ல இல்ல
இதுக்கு தான் நீ அப்பப்போ நீ வந்து ஹைதராபாத் அங்கங்கே போயிடுறியோ கதை எழுதுறதுக்கு?
இல்ல இல்ல இல்ல
அந்த சரக்கு இல்லை சார், நல்ல
இல்லை சார், பாண்டிச்சேரி தான் சார் அதிகமாக ரூம் போடுறாரு ஸ்கிரிப்ட் ஒர்க்குக்கு.
பாண்டிச்சேரியில் ரொம்ப சீப்பாக கிடைக்கும்பாங்க. அப்படியா?
இல்ல ஏ ஏ
எப்படியோ தமிழ்நாட்டில் வந்து இளைஞர்கள் இருந்து எல்லாமே கஞ்சா அது இது சரக்குன்னு போட்டு ரொம்ப கெட்டு போச்சு.
சார், மற்ற படங்களில் தான் உங்களுக்கு ஹீரோயின் இல்லை, இப்போ சாங் இல்லை, கட்டிப்பிடி சீன் இல்லை. உங்கள் படத்தில் நீங்கள் உங்கள் தயாரிப்பு தானே, இதில் அது மாதிரி சீன் இருக்கா சார்? கேட்டுருவோம்.
நீங்கள் டைரக்டர் தான் கேட்கணும். இருக்குன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா
ஆனால் ஆமாம் ஆமாம், கட்டி பிடிச்சா கதாநாயகி உதச்சிரும்.
அதாவது சமீபத்தில் ஒரு விழாவில் வந்து ஒரு ரேப் சீன் இல்லைன்னு வருத்தப்பட்டாரு. இந்த படத்தில் ரேப் சீன் வச்சிருக்கீங்களா?
ரேப் சீன் இல்லை சார். பொண்டாட்டியை கூட பொண்டாட்டியை கற்பழிக்கிற ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன்னு ஒரு சீன் இருக்கு. அதுலேயும் கற்பழிக்க முடியாது.
அதுலேயே உத தான் கிடைக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம், பயங்கரமாக இருக்கும்.
இல்லை இல்லை குடிகாரம் தான். இல்லை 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 இல்லை
பொண்டாட்டியே கற்பழிக்கிற மொதல் ஆள்
ஆமாம்.
இல்ல இல்ல இதுல ஹைலைட்னா டைரக்டர் திடீர்னு காலையில வருவாரு, ஷூட்டிங் ஸ்பாட்ல புதுசா ஒரு சீன் சேர்த்திருக்கோம், அதுக்கு டைலாக் எப்படி சார் எழுதி கொடுக்கணும், சரக்கு சரக்குன்னு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு.
நானாக தான் இருப்பேன்னு.
அதிகமாயா சரக்கு சரக்குன்னு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு,
சரக்கு சரக்குன்னா வேக வேகமா சென்னை பாஷை.
சரக்கு சரக்குன்னு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு. அதை கூடவே சரக்கு சரக்குன்னு எழுதி கொடுக்கணும்.
சார்? நீங்கள் கேட்கலையா சார் இயக்குனர்கிட்ட?
இப்போ வன்முறை இல்லாமல் வசனகர்த்தா எழுதிக்கிங்க.
ம்
வன்முறை
ம்
இல்லாமல் முதலிரவே நடக்காது.
கண்டிப்பா
அப்புறம் அதுக்கு என்ன பேர்?
ம் கற்பழிப்பு தான்.
முதல் இரவு
சார், வன்முறை இல்லை சார் அது.
என்ன வன்முறை இல்லை? ஒரு வன்முறை இருக்கு பாருங்க, அதெல்லாம் இங்கே ஓப்பனாக காட்ட முடியாது.
சார். அவர் பேச்சுலர் சார், அதான் சார்.
அவரு பேச்சுலராகவே இருந்து பேச்சுலராகவே போ. இதே தான் பண்ணுவீங்க நீங்கள். ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்.
அவர் சொன்ன பாயிண்ட் கரெக்டு. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு அறிமுகமே இல்லை, ஒரு பொண்ணுக்கு அறிமுகமே இல்லாத ஒரு ஆள் கணவராக வர்றாரு இல்லையா, அன்னைக்கு தானே
ஒரு ஆம்பளையா பிறந்துட்டா ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்
சந்திக்கிறாங்க. அதனால அன்னைக்கு வந்து அந்த உறவு முறைகளுக்கு வந்து
அதை ஒரு வன்முறை மனைவி இது இல்லாமல் என்ன
சார், அதுக்கு சரக்குக்கு என்ன லிங்க்?
கத்தாமல் இருக்காங்களே தவிர, ஆனா வன்முறை இருக்கு.
இது?
சார், சரக்கோட லிங்க் பண்ணுங்க, அது எப்படி சரி?
ஏப்பா என்ன லிங்க் பண்ணுங்க?
சரக்கோட
சரக்கோட லிங்க் பண்ணுன்னா இப்போ வண்டு வந்து முகரதே மகரந்தம் அந்த பூவில் அது என்ன
ம்
அது சரக்கு தான்.
இருக்குது? அதில் சரக்கு இருக்குல்ல, அந்த சரக்கு தானே வண்டு வருது.
சரக்கு. ஆமாம்மா. ஓகே ஓ
சரக்கு இல்லாத பூவில் எந்த வண்டாவது போய் மொய்க்குமா?
Okay okay.
இந்த எந்த வண்டாவது மொய்க்குமா?
மதுப்பிரிவில்
முதல்ல நீ ஒரு கல்யாணத்தை பண்ணி தொலை.
மது
நான் என் காசுல வேணா நான்
நல்ல போடா பாக்குறோம்.
என்னது ஃபர்ஸ்ட் நைட்டெல்லாம் சொல்லக்கூடாது.
சரக்கு வெற்றி விழாவில் கல்யாணத்தை முடிச்சோம்.
முதல்ல மதுப்பிரிவில் வந்து வண்டுன்றீங்க இப்போ வண்டு.
ஆமாப்பா, அது என்ன பண்ணுறது? இங்கே ஏகப்பட்ட அங்கங்கே கடைகளை திறந்து அப்படியே இருக்கிறதுனால அங்கே தான் போய் மொய்க்கிறாங்க. எல்லாத்தையும் இழுத்து மூடணும். அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு வேறு விமோச்சனே கிடையாது.
இந்த படத்தை பார்த்து
ஆமாம், நன்றி, வணக்கம்.
சார், மற்ற படங்களுக்கு நீங்கள் வில்லனா இருந்திருக்கீங்க சார்.
இல்லை இல்லை,
உங்கள் படத்தில் நீங்கள் ஹீரோ, உங்களுக்கு வில்லன் யார் சார்?
என் படத்துக்கு நானே தான் வில்லன்.
உங்களுக்கு வில்லன் யார் சார்?
என் படத்துக்கு நானே தான் வில்லன், நானே தான் ஹீரோ, நானே தான் எல்லாம்.
அவரே வில்லன்.
காமெடி.
ஆ
29ஆம் தேதி மக்களுக்கு எல்லாம் பிடிக்கும், அப்போ தெரியும்.
கரெக்ட் சார். ஒரு 100 ஆர்டிஸ்ட்டுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்க, நட்பு ரீதியாகவோ இருக்கட்டும் எதுவா.
நான் ஒன்று தொடர்ந்து எடுப்பேன்.
ஆனால் வில்லனா ஒருத்தர் ஏன் சார் போடல
இவர் தான் வில்ல, சாரே தான் வில்ல.
இல்லை, நிறைய பேர் போட்டிருக்கோமே. இவர் வில்லன், இவர் கதாசிரியர் வில்லன், டைரக்டர் வில்லன், கோ டைரக்டர் வில்லன்.
இல்லை
சொன்ன டயத்துக்கு வர்றதில்லை, சொன்ன எழுதி தர்றதில்லை, அவர் சொன்ன மாதிரி எடுக்கிறதில்ல. மகேஷ் அவர் நம்ம அருள் வின்சென்ட் தான் முதல் கேமராமேன். ஒரு பாதி படம் எடுத்தாங்க, மிச்சத்தை இவங்க எடுத்து கொடுக்குறாங்க.
எல்லாருமே வில்லன்றார்.
அவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டனால.
இல்லை, sarakku தான் இந்த படத்தோட வில்ல.
ஓகே.
sarakku தான் இந்த படத்தோட வில்ல. அவர் தான் ஹீரோ.
சார்? இந்த படம்
sarakku படத்துக்கு மட்டும் இல்ல, மொத்த
அதிசயமா அபூர்வமா
மக்களுக்கு?
தமிழ்நாட்டுக்கும் இல்ல.
அதிசயமா அபூர்வமா இந்த படம் மக்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம்,
தொடர்ந்து எடுப்போம், நிறைய sarakku எடுப்போம், sarakku எடுப்போம், sarakku அடிக்க மாட்டோம்.
யார் யார்கிட்ட sarakku இருக்கு அவங்களெல்லாம் கூப்பிட்டு படம் எடுப்பீங்க, எடுக்க வைப்பீங்க.
இல்லாதவங்களே வச்சு எடுப்போம்,
அதுதான் மேட்ரு.
சார்?
இல்லாதவங்களே வச்சு எடுப்போம்.
இதுக்கப்புறம் நீங்கள்
பெரிய டைரக்டரு.
ஓடிடிக்கு வரும்னு
நிறைய படங்கள் பண்ணுறீங்கல்ல சார்?
ஆமாம், கே கண்ணன் மிகப்பெரிய இவர், நம்ம இல்லை
இயக்குனர்
பாரதி கண்ணன், பாரதி கண்ணன்.
பாரதி கண்ணன் அவர் மிகப்பெரிய டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணார்.
ஆமாம் ஆமாம், சொல்லிட்டாரு.
Shankar,
K Shankar sir
சொல்லிட்டாரு.
K Shankar சாட்டிலாம் வேலை செஞ்சவர்.
ஆ
சசிகலா ஒரு நடிகை இருந்தாங்க, அவங்க கதாநாயகி.
ஆ ஆ
அதை வச்சு ஒரு படம் எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ தான் இவரை போய் பார்த்தேன் நான்.
ஓ சரி சரி சரி.
ஆமாம், நிறைய படம் 100-200 படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக பண்ணவர் பாரதி கண்ணன். இப்போ சீரியல் இப்போ பேப்பரில் பெருசாக விளம்பரம் வந்து ஒரு பக்கம்லாம் வந்துச்சுப்பா.
ஆடு வந்துச்சு, விளம்பர படங்கள் வந்துச்சு.
ஆ, அப்படிங்கப்பா, என்ன விளம்பரம்? ஃபைனான்ஸ் விளம்பரமா?
மார்க்கெட் ஆஃப் இந்தியான்னு ஒரு
பார்த்து பின்னாடி நீ துபாய் 10 மாதம் போய் மறைஞ்சிட போகிற.
ஒரு ஹீரோவா வேற ஒரு படத்துல நடிச்சிருக்காரு, சின்ன
பார்த்து ஜாகிரதை.
200 படத்தில் அசிஸ்டன்ட் சின்ன வயசுலேருந்தே அசிஸ்டன்ட் இருக்கணும்.
காளை. சின்ன காளையா படம் பேர்.
அவர் வந்து பாரதி
ஒரு வயசுலேருந்தே இல்லை சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
மோகன்
வருகணன் சார், 200 படத்தை அசோசியேட் பிறந்ததுலேருந்தே அசிஸ்டன்ட்
எல்லாம் திருநங்கைகள், இவங்களுக்கெல்லாம் பாடல் கொடுத்துருக்கோம்.
ரெண்டு 20 படத்தை தான் சைவர் ஒன்று கூட்டிட்டாரு சரக்குங்கிறதுனால.
இந்த படத்துல திருநங்கைக்கு ஓகே சார்.
மறைச்சிருக்கீங்க.
ஐயா அவர் 200 படம்னு சொன்னார், சாரி அதை மன்னிச்சுக்கோங்க.
ஆமாம்,
20 படத்தெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்த்தா ஒரு சைவர் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டாரு, அதனால 200 ஆகி போச்சு.
இது உடனே அவங்க போட போகிறாங்க.
சார் சொல்லுங்க
விட்டு போக வேண்டியதானே, இருக்க வேண்டியதானே.
சார். சார் ஓடிடி வரும்
இல்லை திருநங்கைகள்லாம் நிறைய வேலை,
சார்,
நீங்கள் சொல்லுங்கள்
இவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கலாமேப்பா.
இது கதை உங்களுதா சார்?
சார்.
இந்த படத்துடைய கதை உங்களுதானே?
நீங்கள் சொல்லுங்கள், ஓடிடிக்கு வரும்னு எதிர்பார்க்காம சார் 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 ஓடிடிக்கு வரும்னு எதிர்பார்க்காம தேட்டருக்கு வர சொல்லுங்கள்.
அதுக்கு மேலே எனக்கு தெரியாதா? நன்றி, வணக்கம். சந்திப்போம், சந்திப்போம்.
வெள்ள நிவாரண நிதி கொடுத்துருப்பாங்க, அந்த காசெல்லாம் கொண்டு வந்து பிடிச்சி வந்து அதை வச்சுக்கிட்டு படம் பாருங்க.
ஒயின் ஷாப்புக்கு போகாதீங்க, அதுக்கு பதில்.